நம்ம மாவட்டத்தை பற்றி நிறைய மறைக்கப்பட்ட வரலாறுகள் இருக்குது.
ம்
அந்த வரலாறுகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல, மறைக்கப்பட்ட வரலாறுன்னு சொன்னா எந்த வரலாறுன்னு கேக்குறீங்க? அதாவது பிஃபோர் கிரைஸ்டா, ஆஃப்டர் கிரைஸ்டா, அல்லது இப்போ நீங்க சமய சோசியலிஸ்டியா, அதாவது சுதந்திரம் கிடைச்சதுக்கு முன்னாடியா, சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகா?
சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு.
சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகுன்னு சொல்ல முடியாது. ஒரு இருநூறு முந்நூறு வருஷத்துக்குள்ள நடந்த ஒரு சம்பவங்களை சொல்லலாம். ஏன்னா அந்த மாவட்டம் வந்து கன்னியாகுமரி நாஞ்சில் நாடு வந்து சொல்லக்கூடிய இந்த நாஞ்சில் நாட்டில் இருந்தால் உங்களுக்கு மகாராணிக்கும் மகாராஜாவுக்கும் சாப்பாடு போகும், அரிசி, அவள் சாப்பிட்ற பழ வகைகள் எல்லாம் இந்த இந்த நாஞ்சில் நாட்டில தான் போகும். கன்னியாகுமரி மாவட்டம் நான் சொல்ல மாட்டேன், நாஞ்சில் நாடு. நாஞ்சில் நாடு என்பது அகஸ்தீஸ்வரம் தாலுக்காவும் தோ தோவாளம் தாலுக்காவும் தான் உங்களுக்கு நாஞ்சில் நாடு. இதுக்கு அவங்க உரிமை கொண்டாடப்படாது. ஏன்னா இவங்க உழைச்சி உழைச்சி அவங்களை அனுப்பிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஊரு. அதோட சிறப்பு இன்னைக்கு மறைஞ்சு போச்சு. காரணம் என்ன? ஊடுருவல்கள், வந்தேரிகள்லாம் அங்க வந்து வாழ ஆரம்பிச்சு வளர ஆரம்பிச்சிட்டானுங்க. குறிப்பிட்ட மிகப்பெரிய உழைப்பாளிகள் நாடார் சமுதாயம், சாம்பவ சமுதாயம். இவங்களை வந்து உங்களுக்கு வந்து மகாராஜாவை கொடுமையா பண்ற காலத்திலே உங்களுக்கு வந்து ஐயா வைகுந்த சாமி மிகப்பெரிய புரட்சி செய்தார், இல்லை என்று மறக்கக்கூடாது. அதே போல உங்களுக்கு கேரளாவில் வந்து இது நம்ம என்ன இந்த வைக்கம் போராட்டத்தை வந்து அங்க ஒரு நாடார், அங்க அவங்க அவங்கள தென்னையாடுறவன்னு சொல்லுவாங்க, இங்க இவங்களை பனையாடுறவன்னு சொல்லுவாங்க. அவர் வெறும் வைக்கம் வைக்கத்துல நாராயண குரு அவர்கள் மிகப்பெரிய சமூக புரட்சியாளர். அவரு அங்க கோயிலுக்கு முன்னாடி நடந்தே போகடா இருக்க காலத்துல அவர் அங்க உட்கார்ந்து வைக்கத்துல இருந்து போராட்டம் நடத்தாரு. ராமசாமி நாயக்கர் வந்து கலந்து காங்கிரஸ் தலைமையில கன்னியாகுமரி தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவருங்க முறையில அவர் கலந்துகிட்டாரு. அங்க ஒரு காலகட்டத்தில் தெருவழியா போகக்கூடாங்க கூட மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க. யாரு? ஐ- ஐயா நாராயண குருவும் கேளப்பனும் மாதவனுங்க மூணு பேரும் உண்ணாவிரதம் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க. மகாத்மா காந்தி அதுக்கு ஆதரவு கொடுத்தாரு. அதுல த கர்நாடகா காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ், கேரளா காங்கிரஸ், ஆந்திரா காங்கிரஸ்காரங்க கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராயிட்டு ராமசாமி நாயக்கர் வந்தார். அல்லாம அவர் அங்க வந்து வைக்கம் போராட்ட வீரன்னு பச்சை பொய் சொல்றான் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன வந்தேரிகள். நான் அவங்கள வந்து திராவிட இயக்கம் வந்தேரிகள்லாம் சொல்லுவேன். மிகப்பெரிய பச்சை பொய். இந்த மாதிரி சரித்திரத்தில் நம்ம கண் முன்னால் சரித்திரத்தை மாற்றக்கூடாது. அவருக்கு இங்க சம்பந்தமே கிடையாது. இன்ஃபேக்ட் அவர் அங்க வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்காரு. அந்த நம்பூரி வீட்டுலாம் வந்து உட்கார்ந்து ராமசாமி நாயக்கர். இதுதான் உங்களுக்கு வரலாறு. அங்க அங்க இங்க வந்து இவரு வைகுந்த சாமிகள் வந்து போராடுறாரு. அங்க வந்து ஐயா நாராயண குருபட இவரு எங்க எவன் வந்தான் சொல்லுங்க. அதே போல உங்களுக்கு கிறிஸ்தவ மதத்துக்கு அவரு நம்ம ம், மகாராசன் வேதமாணிக்கம் அவர் வந்து போராடுறாரு. அவர் வந்து மகாராஜாக்கள் அடியாள் வேலுத்தம்பி வந்து இப்போ குதிரைப்படையை கொண்டு வச்சு அடிக்கிறான், கிறிஸ்தவ மதத்தை பரக்கூடாதுங்கிற பரப்பக்கூடாதுங்கிற. அவர் வந்து மயிலாடியிலிருந்து அந்த அழகப்பபுரத்தில் உள்ள மயிலாடி பக்கத்தில் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் நிறைய பேர் ஜெபத்தை கேட்டு அவர்கிட்ட சேர்ந்து முதல்ல கிறிஸ்தவ ஆகுறாங்க. உங்களுக்கு வடக்க கிடையாது, தெற்கோளம் தான் முதல்ல கிறிஸ்டின் ஆனாங்க. இவர்கள் வந்து அவங்க கும்பிட்ட பூர்வீக கடவுள், அதாவது அவங்க அம்மா அப்பா அவங்க தாத்தா பாட்டி கொண்ட பெரிய கடவுள்லாம் அவங்க வந்து காலில் தூக்கி அடிக்கிறது, கடப்பாராட்சி அடிச்சு அந்த கோயில்ல உடைக்கிறதெல்லாம் இங்கிலீஷ்கார பிரிட்டிஷ்காரன் இப்பவும் லைப்ரரியில வச்சிருக்கான், இன்னும் அங்க மியூசியத்துல வச்சிருக்கான். அப்ப இந்த கல்லுவலை அந்த பக்கத்து அஞ்சு கிராமம் அந்த மேட்டுக்குடியிருப்பு அந்த பக்கத்துல உள்ள பூர்வீக குடிமக்கள் தான் முதல்ல கிறிஸ்டின் ஆனது. இந்த ரெண்டு சமுதாயம் தான் ஆச்சு. ஆனா நாடார் நிறைய ஆயிட்டாங்க. அல்லாம இவங்கள இவங்கள மற்றவங்க ஒண்ணு ஒண்ணு உதவி உதவி செய்யல, இவங்களா கஷ்டப்பட்டு வந்து இவங்களால செய்து வந்து கடைசியில சர்ச்சை கட்டுறதுக்கு வந்து கல்லு கல்கோயில் கட்டுறதுக்கு மகாராணி கிட்ட போய் ரிங்கல் தோப்பைங்க ஒரு ஃபாதர் போய் கேட்டு அவங்க தான் உதவி செய்து அந்த அதெல்லாம் கட்டினாங்க ஒரு வரலாறு. இந்த காலகட்டத்தில் இந்த பழக்குடி பக்கம் அந்த ஆரல்வாய்மொழி பக்கத்துல ஜம்புலிங்கம், அவரு பேர் என்ன தொர்ராப்பு, பேர் என்ன காசி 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 ஜம்புலிங்கம் தொர்ராப்புங்க மூணு மிகப்பெரிய ஒரு எதிரிகளை அவருடைய அவருடைய அவங்க அந்த மக்களை ஏமாத்தி அவங்க வந்து இப்போ இப்போ இது எக்ஸ்பிளாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, சுரண்டி கொண்டிருந்தாங்க. அதுல குறிப்பா கட்டபொம்மன் ஜாதிக்காரங்க வந்து சங்கரன்கோயில இருந்து காய்த்தார் வழியா வந்து திருநெல்வேலியா வந்து இங்க வந்து கொள்ள தடுத்தவங்க இந்த மூணு பேரும். அது தெரியுமா உங்களுக்கு? அது எந்த பேப்பர்லயா வந்ததா? அது எந்த கட்சிக்காரனா அவங்கள ஆதரிச்சானா? ஜம்புலிங்கம் அவங்கள்ட்ட திருடிங்குள்ள ஏழை மக்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. சாதாரண புரட்சியில் அவர் செய்தது மிகப்பெரிய சீர்திருத்தவாதி, மிகப்பெரிய அவர் படிக்காத இருந்தாலும் நல்ல செய்தாரு. அவன் வந்து தெலுங்கு மொழியில பேசுற ஜம்புலிங்க உங்களை வந்து என்னடா மொழி பேசுற, எங்களுக்கு புரிய மொழி, எங்க மக்கள்கிட்ட ஏன் கொள்ளடிக்கிற, எங்க மக்கள் பாம்படத்தை கலத்திட்டு போறது, இவங்க உழைச்சி வச்சிருக்க நெல் அளந்து கொண்டு போயிருவானுங்க. அப்படிப்பட்ட ஒரு கேடு கட்ட அந்த கட்டபொம்மனுக்கு அவனை வந்து செல்ல வைக்கிறான் பாளையங்கோட்டையில. அவன் தமிழ் மக்களை எவ்வளவு வஞ்சிச்சாங்க உங்களுக்கு தெரியும். ஆனா ஒண்ணு, வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லக்கூடிய அந்த கட்டபொம்மை வள்ளியூர் தாண்டி கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வர முடியல தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு மூல காரணம் இந்த தமிழ் நாஞ்சி நாட்டு நாடாரெல்லாம் திருப்பி அடிச்ச நல்லா பயந்துட்டாக்கு. அதுக்கு ரொம்ப பாராட்டு கொடுக்கவும் ஜம்புலி ஜம்புலிங்கம் மூலம் ஒருத்தனுங்க இருப்பான்னு அவன் பயந்துட்டான். ஆக்சுவலி ஜம்புலிங்கத்துக்கும் வள்ளியூர்ல நீங்க செல்ல வைக்கணும் அண்ணன் தம்பி மூணு பேருக்கும். இந்த அண்ணன் தம்பிகளா என்னன்னு தெரியாது எனக்கு. காசி தொர்ராப்பு ஜம்புலிங்கன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி ஒரு நல்ல சீர்திருத்தம் செய்தவங்களுக்கு பேரெல்லாம் உங்களுக்கு வரமாட்டேங்குது. நம்ம என்ன செய்ய முடியும்? திமுக காரங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் என்னையா சம்பந்தம் இருக்கு? தாழ்நிங்க நாடாரு திருவனந்தபுரம் சட்டசபையில பேசுற பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா நீங்க? சேம்பர் நாடார் என்ன பேசுறாங்க உங்களுக்கு தெரியுமா? அங்கேயும் எம்எல்ஏ இருந்தாரு, கன்னியா தமிழ்நாடு சட்டசபையில எம்எல்ஏ இருந்தார். எத்தனை பேருக்கு தன் கையால வேலை வாங்கி கொடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? திரும்ப சென்னையில ஹவுசிங் போர்டுல இருக்க பாதி பேரும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தா அதுக்கு மூல காரணமே சேம்பர் நாடாரு. இங்க நீங்க வந்து கிறிஸ்டியன் ஹிந்து நீங்க பிரிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பண்ணா என்ன செய்ய முடியும்? தியாகம் பண்ணவன் ஒண்ணுமே தனக்கு வேண்டாம்னு சொல்லி தியாகம் பண்ணவன் பேரெல்லாம் தமிழ்நாட்டு தமிழ் அந்த கன்னியா நாகர்கோவில்ல தமிழ்நாட்டுல இல்ல. உங்களுக்கு அவன் அவன் பேர் என்ன, கிரீக்கு ஹிஸ்டரி எழுதுவானே அவன் எழுதுற அந்த பழையாறை பற்றி இங்க கயிறு கொண்டுருவாங்கன்னு சொல்லிட்டு கிரேக்க நாட்டுல இருந்து பழையாறு வழியா வருமாங்க, ஆலப்புழையில இருந்து அங்க இருந்து இப்படி வருமா இந்த ஆறு வழியாட்டு. சோ நான் என்ன சொன்ன, நம்ம ஹிஸ்டரி நம்மளே எடுக்க கிடையாது, எல்லாத்தையும் மறைச்சிட்டீங்க. இந்த நாகர்கோவில்ல யார் யாருக்கெல்லாமோ செலவு வச்சிருக்கீங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் கேரளாவில் இருக்குமே, இந்நேரம் மெடிக்கல் ஆகி என்னைக்கே வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? சுந்தர் நாடார் அவன் மினிஸ்டர் ஆகலையா, எம்எல்ஏ ஆகலையா? எத்தனை இது தாழ்நிங்க நாடு சண்டை போட்டு அங்க பாயிண்ட் வந்திருக்காரு கேரளா கவர்மெண்ட்ல இருந்து. படிப்புக்கு நம்ம குறைஞ்ச இன்னைக்கு நமக்கு என்ன இருக்கு நாலேஜ்? அன்னைக்கு இருந்த நாலேஜ் இன்னைக்கு இருக்குதா? அன்னைக்கு கன்னியாகுமரிக்காரன் இங்கிலீஷோ தமிழ் எழுதுனா எவ்வளவு கரெக்டா இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அந்த ஸ்டைலே தனி கேட்பாங்க. நான்லாம் மெட்ராஸ்ல படிக்கிற சமயத்தில் நான் ஏதாவது இங்கிலீஷ் எழுதுங்க வாத்தியார் நீங்க கன்னியாகுமரி மாவட்டமானு கேட்பாரு. எப்படி சார் கண்டுபிடிச்சீங்கன்னா உங்க ஹேண்ட் ரைட்டிங்ல தெரியும் பாரு. இதுல யாரு காரணம்? நம்மளா வந்து வெறுப்பு உண்டாக்கி நம்மளா சண்டை போட்டுட்டு தேவையில்லாத தூக்கி வச்சு பேசிட்டு இருக்கிறோம். ஆனா மகாராஜாவுக்கு அடியாக இருந்த யாரு? உங்களை நாடார் தான். ஐயோ, இங்குள்ள ராணுவ வீரர்கள் ஃபுல்லா அவங்க இருந்து அங்க பேர் என்ன அந்த மற்ற கோட்டையிலையும் குளச்சலையும் நடக்க அவருக்கு மார்த்தாண்டவர்மா எடுத்து போராட செய்வாங்க. ஸ்பானிஷ்காரனையும் போர்ச்சுகீஸ்காரனையும் அடிச்சு போராடி சைனாக்காரன் கூட வந்திருக்கான். அடிச்சு விரட்டினா யாரு? யாரு அந்த கப்பல்ல சின்ன வள்ளம் போட்ல போய் இருக்க கம்பெல்லாம் தூக்கி அடிச்சு அவள வாழை கொண்டு வீசி எடுத்து அவளை உரட்டின போர் வீரர்கள் யாரு? அவங்களுக்கு என்ன மரியாதை இங்க இருக்குது? மார்த்தாண்டம் நீங்க பப்பநாப சாமி பேல பப்பநாப பேல சாமி பேலஸுக்கு போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம். யாரு என்னன்னு கேட்க கேக்குறீங்களா? உங்க பாட்ட சூட்டு டை போட்டு உங்க பாட்டு பார்த்துட்டு வந்துட்டீங்க. யாரு என்ன, இந்த கன்னியாகுமரி மாவட்டம் சிறப்பு என்ன, இந்த பெருமை என்ன, அருமை என்ன, எதுவுமே நீங்க கேட்க கிடையாது. ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
சட்டசபையில சேம்பர் நாடாரோட கேட்டாரு, அண்ணாவுக்கு ஆரம்ப என்ன அவர் எந்த அவர் எந்த புத்தகம் எழுதி நீங்க அவரை இது நீங்க அறிஞர்னு சொல்றீங்கன்னாரு. ஒட்டு போய் சுப்பிரமணியம் கேட்கிறாரு, நியாய விலை கடை நியாய விலை கடை என்று சொல்கிறீர்களே, நீங்கள் எல்லாம் அநியாயமா மற்றவங்களாம் விற்கிறான்னு கலைஞர் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு சி சுப்பிரமணியன் சொல்லுவாரு, இந்த அறிஞர் அண்ணா அறிஞர் என்று அறிஞர் அண்ணா என்று சொல்லுகிறீர்களே, மற்றவங்களாம் முட்டாளான்னு கேட்பாரு. சரியான சில்லறை கொடுத்து பெற்றுக்கொள்ளவுன்னு நீங்க ரேஷன் கடையில் எடுத்து போட்டிருக்கீங்கல்ல, எல்லாரும் சில்லறை கொண்டு வரமாட்டு ஒரு கருணாநிதி கேள்வி கேட்டாரு. இந்த சில்லறத்தனமான கேள்வியெல்லாம் எங்கிட்ட கேட்காதான்ட்டார் சுப்பிரமணியம். எங்குள்ள ஒரு தியாகம் ஒரு படிப்பு இல்லாதவன்லாம் அன்னைக்கு முதலமைச்சரா வந்து பண்ண இங்க கூட பிறந்தவன் அவன் பிள்ளை பேரங்கிறெல்லாம் அமைச்சரா இருந்தாலும் கன்னியாகுமரிக்காரன் பார்த்துட்டு இருக்குமா, அவன் நாகரிகம் உள்ளவன் இல்லை. மொத மொத டிரான்ஸ்போர்ட் நாகர்கோவில் டவுன். முதல்ல அமெரிக்கால போர்டு கம்ப கர காரை கண்டுபிடிச்சேன்னா ஒரு கார் கன்னியாகுமரியில இருக்குது. இனி இவன் அப்பவுமே நாகரிகம் உள்ளவன். பஞ்சாப்ல இல்ல, டெல்லியில இல்ல, பாம்பேல வர்றதுக்கு முன்னாலே கன்னியாகுமரியில வந்து போர்டு கார் வந்தாச்சு. எவ்வளவு பெரிய ஆள் அங்க இருந்தாங்க. எத்தனை புறவர்கள் கன்னியாகுமரியில அந்த லெமூரியா கண்ணா இருந்தா இல்லையாங்க பேசிட்டு இருக்கீங்க. பட் அன்னைக்கு வந்து உங்களுக்கு தென் சென்னை தென்மதுரையை தேடி அவங்க எல்லாம் எத்தனை புலவர்கள்லாம் வந்திருக்காங்க. சாக்கட்டி கேள்விப்பட்டு வந்துட்டு தூது விட்டு அவ யாரை பார்க்கணும்னு இருக்கிறாங்க. அவங்க இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். வள்ளுவர் தென்மதுரையில பிறந்தார். அதுக்கெல்லாம் மெட்ராஸ்ல மயிலாப்பூர்ல போய் சிலை வச்சு கும்பிடுறானு திமுக காரனுங்க. எந்த ஹிஸ்டரியும் படிக்க கிடையாது. உலகத்தை எல்லாம் அவன் அறிஞர், அவங்க பேரறிஞர். எனக்கு தெரிஞ்சு தன்னைத்தானே அறிஞர்னு சொல்லி நான் அடிக்கடி சொல்லுவேன், தன்னைத்தானே அறிஞர்னு சொல்லி நடந்தவர் ஒரே ஆளு சி என் அண்ணாதுரை தான். சாக்கட்டிஸ் அறிஞர் சொன்ன செருப்பா அடிச்சு விட்டான். எனக்கு தெரிஞ்ச தெரிஞ்செல்லாம் தெரியாதாங்கிறான். இன்னும் இன்னைக்கும் பேரறிஞர் சொல்றான். அந்த நார்வார் அன்னைக்கும் பேரறிஞர் பேர் சொல்லிட்டு வால் போஸ்ட் ஓட்டிட்டு கிடக்காங்க, பாலத்துக்கு பேர் வைக்கிறான். அவர் என்னடா செய்தாருன்னா அஞ்சு பேர் அவங்க ஜாதிக்காரன் மினிஸ்டர் ஆக்குனாரு. ஏழை மக்கள்கிட்ட இருந்தா ஒரு ரூபாய் படிக்கும் மூன்று படி அரிசி எவனாவது ஏமாத்தோர். எம்ஏ படிச்ச ஒரு பொருளாதாரம் படிச்சவர் வாழ்வில் பொய்யை சொல்லி பொய்யை சொல்லியே இந்த திமுக வளர்க்குறானுங்க. இந்த தம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ராபின்சன் பூங்கால கொடியேத்திட்டு இருந்தாங்கல்ல திமுக இல்ல, இருபது பத்தொன்பதோ பதினேழு பேர் வச்சுட்டு அதுல வந்து கருணாநிதி பேர் கிடையாது, பல வேற ஊரு சேர்ந்தவங்களாம் இருந்தான். கேவிகே தூத்துக்குடி பெரிய சாமி இருந்தாரு, அண்ணா இருந்தாரு, நெடுஞ்செழியன் இருந்தாரு, மதியழகன் இருந்தாருன்னு சொல்றீங்களே, கன்னியாகுமரிக்காரன் ஒருத்தர் இருந்தான்.
அங்க வந்து உங்களுக்கு ராயபுரத்துல அப்ப அண்ணா ஒரு ஆபீஸுக்கு எடுத்து அதை ஓபன் பண்றாரு. அன்பகம்னா அதுக்கு பேரு. அதை ஓபன் பண்ண தலைமை தாங்கிறவன் நாஞ்சில் ஜான். அது தெரிஞ்சுக்காங்க, நாஞ்சில்கார், நாஞ்சில் நாட்டுக்காரன். அப்ப உங்க பங்கு சாதாரண பங்கா? இது எவனா நினைச்சு பாக்குறானா? ஏதோ வந்தோம் போனோம் சாப்பிட்டோம் தூங்கணும் சினிமா பார்த்தோம் ஆளுக்கு போனோம் மாளுக்கு போனோம்னு சொல்லிட்டு தான் வாழ்றான். எத்தனை இலக்கியங்கள்ல குமரி மாவட்டத்தை பற்றி பேர் வருது, எத்தனை சங்க இலக்கியங்கள்ல வருது, எத்தனை புலவர்களுக்கு தோணி ஏதாவது நோண்டி எடுத்தீங்களா? ஆங்கிலத்தில் அவனை வந்து எந்த சாசருக்கு ஒன்பதாம் நூற்றாண்டு சாசர் வர்றான், அதுக்கு முன்னாடி எவன் புலவன் தேடி கிடக்க. நமக்கு அதுக்கு இல்ல பத்து பிஃபோர் கிரைஸ்டே வந்தாச்சுங்கள புலவர்கள்லாம். இந்த குளச்சல், இந்த இன்னொரு ஊர் சொன்னேன் நான், வட்டப்பாறை, அந்த பக்கத்துல உள்ளவங்களாம் பெரிய கப்பல் துறைமுகமெல்லாம் வச்சிருந்து இப்ப அதான் இப்ப மத்திய அரசு வந்து இப்போ வந்து அங்க அது என்ன ஒரு அதுல வந்து இது ராணுவ தளம் அமைக்கணும்னு அந்த இடத்துல செலக்ட் பண்ணிருக்காங்க. அது கன்னியாகுமரி பார்டரோடி போடிய ஒரு கடற்கரை தான். ஆமா
இப்போ இப்போ பேசும்போது சொன்னீங்க, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல சிலை வைக்கணும் அப்படின்னா குறிப்பிட்ட தலைவர்கள் இன்னும் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க, இவங்க சிலையை வைக்கலாம் அப்படின்னு சொன்னீங்களா? அப்படி குறிப்பிடு குறிப்பிடும்படியா நீங்க யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க?
ஐயா வைகுந்தசாமி அங்க அவரோட பெரிய புரட்சியாளர் வேணுமா சார்?
அவங்களோட
இப்படி நீ போடாடா திருநீர் மகாராஜா அடிக்கா இப்படி போடுறாங்கிறாரு. முண்டை வந்து அவன் அப்படி விடக்கூடாதுன்னா இவர் முண்டுக்கு மேல இடுப்பு மேல கீழே கட்டுங்கிறான். சரின்னு சொல்லிட்டு இவரு இது மடிச்சு கட்டி இடுப்பு மேல மடிச்சு கட்டி காட்டின புரட்சி செய்தவர் தாழ்நிங்க நாடார். சாதாரண ஆளா? கேரளா சட்டத்தில் ஒரு பேசலாம் கே பாருங்க. இந்த குளித்துறை ஸ்கூல் எப்படி வந்ததுன்னு, தக்கலை எப்படி இங்கிலீஷ் அவனை ஸ்கூல் கட்டினானுங்க, இதுக்கெல்லாம் இது அது என்ன மாதிரி பேசியிருக்காரு அவரு. நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பாறை அப்படின்னு சொன்னா தாழ்நிங்க நாடார் தான். அவர் கருப்பா இருக்காரு, இப்படி இருக்காருன்னு கிண்டல் அடிச்சானே அவனு. எம்ஏபிஎல் சார் அவரு. அவர் சேமார் நாடாரு, குஞ்சன் நாடாரு. உங்களாம் சில எங்க போச்சு? குறிப்பிட்ட ஆள்லாம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அப்புறம் எத்தனை புலவனுங்க. சாதாரண அளக்கிறவன் அந்த இன்ஜினியர். ரெண்டே ரெண்டு ஜாதி தானே இவனை வந்து பெருத்த யாருக்கு யார்கிட்ட பெருமை? இந்த ரெண்டு ஜாதி சாணார் சாம்பவர் ரெண்டு பேரும் வரக்கூடாது போட தடுத்தவன் யாரு? அதை சொல்லு. அவனை தீண்டாதவன் பார்க்கவன் சொன்னவன் யாரு? இந்த நாட்டுக்கு இந்த கன்னியாகுமரி நாஞ்சி நாட்டு சொந்தக்காரன் இல்லவன், அவன் தடுத்தவன் யாரு? அதை கண்டுபிடி. எத்தனை நாள் ஒரே ஏமாத்துவான்? ஆரியா ஆரியா வந்தான் போனான்னு சொல்லி ஆரியருக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? வந்து எங்கேயா ரெண்டு பேரும் மூணு பேரும் மந்திரம் வாங்கிட்டு கிடப்பானுங்க.
யாரு உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தா? இவங்களை பாராதவன் நான் தண்டாதவன் சொல்லிருக்கு. இவன் நிலங்கள்லாம் எங்க போச்சு? யாரு புடிச்சு பறிச்சா? எவன் கையில இருக்குது? எனக்கு தெரிஞ்ச கக்காட்டு தங்கப்பன்ற ஒரு முப்பது ஏக்கர் இருந்து தம்பி. நீ அது யார்கிட்ட அந்த ஏக்கர் இருக்குன்னு தெரியல. அவர் பிள்ளைகள் மெட்ராஸ் மூணு பேரும் மெட்ராஸ், அதான் வறுமை பிச்சை எடுக்காத நிலைமை தான். அந்த நிலை எப்படி போச்சு? டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் ஆபீஸ் போட்டு வாங்கினாங்களா? மிகப்பெரிய கோடீஸ்வரன் கக்காட்டு தங்கப்பன். அதே போல எவ்வளவு பேருங்க ஏங்க உங்களுக்கு அவ ஒரு பேர் என்ன செல்ல செல்லையா நாடாரா ஒரு ஆயத்த நாடாருக்கு சகல கேடிகே தங்கமணி ஆயத்தனார், இன்னொரு ஆளு நாகர்கோயில இருந்து ஒரு ஆளு, இந்த இன்னொரு மணக்குடி பக்கத்துல இருந்து வந்துடுறேன் பாரட்லாம் பயங்கர ஆறடி ஓர இருப்பார், அவ்வளவு பெரிய பர்சாசிப்பார். எப்படி சார் இந்த ஊர்ல இருந்து லண்டன்ல போய் பாரட்ல படிச்சாரு? செல்லசாமி. அவங்களாம் செல்ல உங்களுக்கு தெரியாது. அவங்க ஒண்ணும் செய்யலையே. அவங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் என்னெல்லாம் பேசுனாங்க. சும்மா ஒண்ணும் செய்யாதவங்களாம் செலவு இருக்கிறவனுக்கு மாறல் சம்பந்தம்லாம் அண்ணாதுரை சிலையை கொண்டு உங்களை இதுல உங்களை ஸ்டேடியத்துல வச்சிருக்காங்க. ஸ்டேடியத்துல அண்ணா பேரு, அண்ணா ஸ்டேடியம், அண்ணா ஆஸ்பத்திரி, அண்ணா ரோடு, என்ன அவங்க அப்போட்டு நிலமா இது தமிழ்நாடு? ஏன் வேண்டாமா? இந்த நாலு ட்ரிப்பு இஎம்எஸ் முதலமைச்சரா இருந்தான். அவங்க சிலையே கிடையாது கேரளாவில். அந்த இத்தனை அவர் நம்பூரி ஆகி தான் ரெண்டாயிரம் ஏக்கர் கட்சி கொடுத்தாரு சார். அவன் இன்னைக்கு வர ஒண்ணுமே கேட்கல. நான் வைக்கிறாருலவா எங்கேயாவது பஸ்ன்னா அவங்க அப்பன் பேரை கொண்டு வைக்கிறாரு ஸ்டாலின். இதான் கொஞ்சமா சிந்திக்க வேண்டாமா? இவ்வளவு பெரிய அறிவெல்லாம் சுட்டி காட்டியாச்சு. ஏ கே கோபால்லாம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் கட்சிக்காரன்னு கொடுத்தான். ம் உங்க அப்புறம் இவனுங்க பிடிச்சா பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரனு பிடிக்காதே பரவாயில்ல, நீ நீ வந்து சிலைகளையா வச்சுட்டு திரியிற. ஒரு காமன் சென்ஸ், ஒரு மனசாட்சி வேணும். இதெல்லாம் நம்ம செய்யறோமே, அந்த மக்களுக்கு பிடிக்குமா? அவங்க என்ன நம்ம செய்யிட்டாங்க? சினிமா கதை எழுதுனா இப்ப அன்னைக்கு சாதாரண தேர்ட் ரேட் ஃபெல்லோஸ் தேட்டர் டேஸ்ட்டும் பண்ணுங்க. இந்த குறைந்த டேஸ்ட் உள்ளவன்லாம் அதை ரசிச்சானுங்க. அதான் ஒண்ணு சொல்லுவேன், கட்டபொம்மன் காலத்துல அவன் அவன் பேர் என்ன, ஜாக்சன் துறையை பார்த்து நீங்கள் தான் ஜாக்சன் துறையோன்னு இவன் கேட்டானா, அவன் நீங்கள் தான் கட்டபொம்மன்னு கேட்டானா. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, வரி வட்டி திருஷ்டி மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாங்கலாம் சொல்லி பேசி நாசமா போறோம் பேசியிருப்பானா அவன்கிட்ட. சினிமா பார்த்து நம்ம ஜனங்கள் எப்படி அவன் ஜாக்சன் தான் கலெக்டர், அவன் தான் ஐஜி, அவன் தான் டிஐஜி. அவனை கட்டபொம்மன் பார்த்த வரலாறே கிடையாது. அவனுக்கு ராஸ்கட் பூட்டத்துக்கு அடிச்சிட்டு ஓடுறான் இருப்பான் அவன். அவனை தேடி தெரிய அவன் கிடைக்கல. இவன் பந்துல சினிமா இந்த சினிமா கலாச்சாரத்தை பரப்புறாரு, அதுக்கு வேண்டி அண்ணாதுரை அறிஞரா?
சினிமா கலாச்சாரம் இன்னைக்கு பாருங்க, ரஜினிகாந்த் செத்துக்கு வந்து ப- பிறந்த நாளுக்கு ரெண்டாயிரம் பால் குடம் மெட்ராஸ்ல ஊத்துறானு. அவங்க அப்பா அம்மா கஞ்சி கொடுக்க மாட்டானுங்க. இந்த கலாச்சாரத்தை தமிழ்நாடு கொண்டு வந்த யாருங்க? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஸ்ரீசுந்தரம் ஸ்கூல்ல படிக்கிறேன். அப்புறம் இங்கிருந்து நான் வந்து படிக்கிற காலத்துலலாம் எங்களுக்கு வந்து சினிமா, எங்களுக்கு அந்த எதையா வருஷத்துக்கு ஒரு படம் பார்ப்போம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு அந்த மன்றம் இந்த மன்றம் சொல்லி லட்சக்கணக்கான பேர் என்ன இப்ப சினிமாவில போய் உட்கார்ந்துட்டு அந்த கலாச்சாரத்தை பிரதி சைலண்டா போயிட்டு இருக்காங்க. திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன் திராவிட முறை எவனா தடுத்தானா? அதை வாயெடுத்தா பொய். ஏதாவது ஒரு புரட்சி செய்தான். நான் இதான் சொன்னேன் உங்களுக்கு, குமரி ஆனந்தன் மாமனார் பேர் வந்து தாமஸ் நாடார், ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர். அவரை வந்து அந்த வடக்கங்குளத்துல கோயிலுக்கு போக விட மாட்டோம் தடுத்தான்னு சொல்லி அவரு கால்டுவெல் ஐயர்ட்ட போய் சொல்றாரு. அவன் அந்த வடக்கங்குளத்து கோயிலுக்கு வந்திருந்தான் கால்டுவெல் ஐயர். இந்த மாதிரி நாங்க நாடார் சமுதாயத்தை சேர்ந்தாங்க, நாங்க ரோமன் கத்தோலிக் ஆயிட்டோம், எங்களை வந்து தடுக்கிறான் பிள்ளை கிறிஸ்டின்ஸ் உள்ள விட மாட்டான்னு சொல்லி அங்க தீண்டாச்சி அவர் வந்து என்ன சொன்னான், கால்டுவெல் ஐயர் பெரிய திராவிட ஒப்பிலக்கணம் சொல்றானே, எனக்கு தெரியாது, என்ன சமூகத்தை மதத்தை பரப்பதான் வந்தான், உங்களுக்கு சீர்திருத்தம் செய்ய வரலான்ட்டான். போப்பு எங்கிட்ட வந்து பைபிளை கொடுத்து ஜெபம் பண்ண சொல்லுன்னு சொன்னா அதான் என்னால செய்ய முடியும். இதெல்லாம் இன்டர்வியூ பண்ண அவ்வளவு நாடா இருக்க கோயில் இந்த ராதாபுரம் கோர்ட்ல போட்ட கேஸ் பூரா ஃபெயிலுவர். அதுக்கு பிறகு அவங்க சிங்கப்பூர் மலேசியா போட்டு இலங்கையெல்லாம் இப்ப பணம் சம்பாதிச்சு பழையபடி கிடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல சதாசிவம் நாடாருங்க இந்த ஐயருங்கிறவன் தான் அதை அடிச்சு உடைக்கிறான் அந்த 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 சுவரை, தீண்டா சுவர் தெரியுமா உங்களுக்கு? கமுதியில நடந்த என்ன, ராம்நாட்ல நடந்த என்ன, என்ன ராம்நாட் மகாராஜா பேர் என்ன, கஜபதி என்ன சொல்லுவாங்களே, சேதுபதி. அவரு ஒரு குறிப்பிட்ட ஜாதியை கையில வச்சுட்டு நாடார எல்லாம் ஹிம்சப்படுத்துறாரு. அங்க உங்களுக்கு பொம்பளை ஆம்பளை வந்து இடுப்புகளை தான் உங்களுக்கு துணி கொடுக்க முடியும். வீட்டுக்கு முன்னால வாசல் கிடையாது சார், பின்னால்தான் வாசல். இது தெரியுமா உங்களுக்கு? இவன் இன்னும் நம்பூரி எச்சி எடுத்தா அதை பேசிட்டு தெரியாது. கண் முன்னால நடந்த சிப்சி சொல்லிட்டா அந்த கலெக்டர் எழுதி வச்சிருக்கான், ராம்நாடு கலெக்டர் என்னெல்லாம் நடந்துன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்காரன் எவ்வளவு கொடுமைப்படுத்துறான். நாடார் சமுதாயத்தை பட்டு உழைச்ச சமுதாயம் பட்டு கஷ்டப்பட்ட சமுதாயம் இன்னைக்கு உலகத்துல முன்னேறிக்குன்னா அவங்களோட கஷ்டமும் தியாகமும் அவன் செய்த உழைப்பும் தான் காரணம். சும்மா ஒரு சமுதாயத்தை வெறுக்க கூடாது. அவனுக்கு அந்த அங்கீகாரம் இன்னைக்கு வர வரல. அவன் சமுதாயத்துல எவ்வளவு உழைச்சா, எவ்வளவு பெரிய ஆளா, எவ்வளவு போராடுங்க, அங்கீகாரம் வரல. ஏன்னா அந்த திராவிட இயக்கம் தடுத்துட்டானுங்க, அதை மறைச்சிட்டானுங்க. இதெல்லாம் மறைக்கப்பட்ட உண்மைகள். திராவிட இயக்கம் மாத்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பத்தொன்பது பிறகு தமிழகத்தில் வரலாம். தமிழ்நாட்டில் எவ்வளோ சரித்திர வெளியில வந்திருக்கும், எவ்வளோ விஷயங்கள். இவனை எல்லாம் பெரியார் அண்ணான்னு சொல்லி எல்லாத்தையும் மறைச்சிட்டானே. என்ன சார் அண்ணா திரு புத்தகம் எழுதினாரு?
ஓரிரவு வேலைக்காரி, என்ன வேலைக்காரிக்கும் ஓரிரவு என்ன சம்பந்தம் இருக்கு? இதுக்கு வந்து அறிஞர் பட்டமா? அறிஞர்னு சொன்னா சாக்கடிஸ் ஓட ஓட ஓட்டுனா ஊருக்காரன்ல சொல்லாடா என்ன அறிஞர், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் தெரியாதான்னா இவர் இந்த தன்னைத்தானே அறிஞர்னு போட்டுவாரு, தன்னைத்தானே பேரறிஞர்னு போட்டுவாரு.
ஐயா, இறுதியா ஒண்ணே ஒண்ணு, இந்த காலத்துல இருந்த கல்வி அறிவுக்கும் இன்னைக்கு இருக்க கல்வி அறிவுக்கும் நீங்க முன்னாடி சொன்னீங்க, நாங்க அந்த காலத்துல படிச்சோம், ஒரு எழுத்து எழுதும் போதும் கன்னியாகுமரி மாவட்டம், அதாவது நாஞ்சில் நாட்டுல இருந்து வந்திருக்கிற உங்களை தெளிவா எழுதலாம் அப்படின்னு எல்லாம்.
அதாவது நீங்க சொன்ன கரெக்டான கேள்வி. நான் ஐம்பத்தேழுல அறுபத்தி ரெண்டு வருடம் தமிழ்நாடு கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் படித்தேன். அதுக்கு பிறகு நான் கேரளா திருவாண்டத்தில் படிக்க போயிட்டேன். நான் படிக்க போச்சு என்னோட நான் திரு உங்களுக்கு அன்னைக்கு இருந்த கல்வி இன்னைக்கு இல்லை. நான் காமராஜர் சிஎம்ஆருக்கு சுமித்திரம் படிச்சிருக்கேன். பக்தவச்சலம் சிஎம்ஆருக்கு சுமித்திரம் நான் எட்டாம் கிளாஸ் ஏதோ படிச்ச ஞாபகம் இல்லை. ஆனா எங்களோட தமிழ் அவ்வளோ சுத்தமா இருக்கும். அடிச்சிருவாங்க கையை மு முட்டி முறிஞ்சி. அதுதான் நான் எங்க ஏஜி ஆஃபீஸில் நான் பணிபுரியிற காலத்துல நான் எழுத நோட்டு இங்கிலீஷ்ல தமிழ்ல போட்டேன்னா நீங்க குமரி மாவட்டமான எங்கிட்ட கேட்பாங்க, எப்படி சார் கண்டுபிடிச்சு அந்த ஹேண்ட் ரைட்டிங் அவ்வளோ இந்த அந்த ஊருக்காரன் இவனோட இவ்வளோ அழகா உங்களோட அந்த அந்த ஹேண்ட் ரைட்டிங் அவ்வளோ அழகா அந்த ஊருக்காரன்னு வர்றா சார், பார்த்தாலே நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம்பாங்க. அப்போ காமராஜ் தான் சிஎம். நேற்று சுந்தர வடிவில் டைரக்டரா இருந்தார் சார். ஒரு மெயின் ஒரு தமிழ் இருக்கும் ப்ரோஸ், அதுல எல்லாம் அடங்கி போவோம். நான் டீடைல் அப்ரஹாம் லிங்கன் வாழ்க்கை வரலாறு அப்படிலாம் இருந்தா அதை உலக அறிவுற பஞ்சதந்திர கதைகள், செய்யுள், திருக்குறள், எஸ்எஸ்எல்சி வரைக்கும் நாற்பது திருக்குறள் கம்பல்சரி, நாலடியாறு, இங்கிலீஷ் ஃபைட்ஸ், லார்டு டென்னிசன் உள்ளது, வேர்ட்ஸ் வரது உள்ளது, இதெல்லாம் எங்களுக்கு இருந்தது. எஸ்எல்சி வர நான் இங்கிலீஷ் மீடியத்துல படித்தோம், தமிழ் மீடியத்துல படித்தோம். அதே போல இதே ஸ்டாண்டர்ட் அவன் அடாப்ட் பண்ணான். கேரளாவில் இருந்தவன் போறோம், நான் படிக்கும் திருவனந்தபுரத்துல இருந்தவன் போறோம், தமிழனுங்க. இந்த கன்னியாகுமரிக்காரன் தான் அங்க செக்ரட்டரியா இருப்பான். நாங்க வந்து திருவனந்தபுரம் செக்ரட்டரி போய் சர்டிஃபிகேட் வாங்கினா போனா அங்க நம்ம ஆளுதான் இருப்பாரு. ஒரு ஏசாசோ ஒரு சுப்பிரமணிய பிள்ளையோ இவங்க தான் அங்க இருப்பாங்க. எல்லாம் தமிழன் தான் இருந்தான். சும்மா பொறாமைக்கு பேசக்கூடாது. எவ்வளோ ஒரு இது வந்து அந்த திருவனந்தபுரத்துல இருந்து அங்க சாலம் பசார் நேரம் வந்து அந்த தமிழ் கன்னியாகுமரி வந்துடலாம். அவ்வளவு சிறப்பா வச்சிருந்தா சார். ஒரு தீபாவளி ஒரு பொங்கல்லாம் திருவனந்தபுரம் சால பசார்ல கொண்டாடுற தமிழ்நாட்டை எங்கேயும் கொண்டாட முடியாது. அவ்வளவு தமிழனுங்க. ஆனா இங்க இருந்து கன்னியாகுமரி திருநெல்வேலியில இருந்து எல்லா சரக்கும் கால வண்டியில போய் திருவனந்தபுரத்துக்கு போயிறங்கும். அங்க சால பசார்ல வியாபாரம், அங்க இருந்து கொல்லம் கோட்டையும் போகும். மகாராஜாவை சாப்பாடு போட்டது அது. உங்களோட வாசனம் பண்ண அரிசியும் சம்பா அரிசியும் அவரே சாப்பிட்டாரு. இந்த மட்டி பழம் உலகத்துல வேற எங்க இருக்கு?